Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் radha thevar வருகை தந்திருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய குரல் எழுந்துச்சு. தமிழிசை சவுந்தரராஜனை amitsha அவர்கள் பேசிய விதம் கொஞ்சம் தவறுதலாக இருந்தது அப்படின்னு எல்லாருமே தமிழிசை அவர்கள்ட்ட பதில் கேட்டாங்க. அவர் ஒரு முழுமையான விளக்கம் கொடுப்பாங்கன்னு Twitter இல் போஸ்ட் போட்டு போயிட்டாங்க. ஒரு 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 பெண்ணை ஒரு இந்த மாதிரி ஒரு அதுவும் ஆளுநராக இருந்தவங்களை இப்படி பேசலாமா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் உருவாயிருக்கு.
இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் பார்க்கணும். அவங்க என்ன பேசுனாங்கன்றது யாருக்குமே தெரியாது. அவங்க அவரோட உடல் மொழியை பார்த்து தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அவரோட உடல் மொழி அந்த ஒரு விரலை காமிச்சு அவர் கண்டித்த மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடுத்து என்ன பண்ணுறாங்க, இங்கே அவங்க annamalai க்கு எதிராக சில விஷயங்கள் பேசினதையும் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்து இதுக்காக தான் அவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரி நம்மளே ஒரு அசம்ஷனுக்கு வரோம். நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் என்ன பேசுனன்றது தெரியாதப்ப நம்ம இதை பேசவே முடியாது. அவர் எதற்காக கண்டித்தாரோ இல்லை வந்து வேறு எதுவும் பேசினாங்களா, இல்லை அவர் கடுமையான உடல் மொழியாகத்தான் இருந்தது, அதில் மாற்று கருத்தே இல்லை எனக்கும். ஆனால் அந்த கடுமையான உடல் மொழின்றது எதை சார்ந்து இருந்ததுன்றது யாருக்கும் தெரியாது. ஒன்று. இன்னொன்று, ஒரு பெண்ணை பேசினாங்க, பெண்ணை அவரை வந்து எனக்கு வந்து ஆண் பெண்ணுன்னு எதுக்கு நீங்கள் அரசியலை பிரித்து பார்க்குறீங்கன்றது கூட தெரியல. அப்படி எப்படி பெண்ணை பேசினார் பெண்ணை பேசுகிறாருன்னு சொன்னால் அது என்ன மாதிரியான வாதம்னே தெரியல. அவர் ஒரு அரசியல்வாதி, ஏற்கனவே ஆளுநராக இருந்தவர். யாராக இருந்தாலும் இப்போ இவர் இவங்க இல்லாமல் தமிழிசை இல்லாமல் வேற யாராவது இருந்தால் ஓகேவா? அப்போ எல்முருகன்ஜி இருந்தால் ஓகேவா? இல்லை வேற ஏதாவது ஒரு ஆள் அங்கே இருந்தால்
வேற யாராக இருந்தால் amitsha எப்படி கண்டித்திருப்பாரா? தமிழிசையை தவிர்த்து ஒருவேளை நிர்மலா சீதாராமனோ ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இந்த மாதிரி இருந்தா இப்படி கண்டித்திருப்பாரா?
அது அந்த எல்லா இல்லை.
முகத்தை இப்படி வச்சிட்டு இருப்பாரா?
இதில் ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று பெண்ணு, அப்புறம் அவருடைய ஜாதி. ஒரு nadar பெண், அவங்க சொல்கிறதே nadar பெண். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுறாங்க, nirmala seetharaman ஒரு பிராமண பெண், அதை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. நான் இதை வந்து ஒரு பெண்ணாகவும் பார்க்கவில்லை, ஜாதியாகவும் பார்க்கவில்லை. ஒரு அரசியல்வாதி, அதுவும் அவங்க கட்சி அரசியல்வாதிகிட்ட அவர் எப்படி பேசுகிறாரு நடந்துக்கிறாருன்றதை பொறுத்து தான் நம்ம பார்க்க வேண்டும். இப்படி நடந்துக்கிட்டது தவறு அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு சிரிப்பு ஏன் வருதுன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி தான் கங்கனா ராவத்தை பொது வெளியில் ஒரு பெண் அறைந்தார். அரைஞ்ச உடனே இவங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்ணாங்க அந்த பொண்ணுக்காக. அரைந்தது சரி, அப்போ அந்த பொண்ணு பொது வெளியில் செய்தது சரின்னு இவங்க அப்பெல்லாம் வாதிடும் போது இது ஒன்றுமே இல்லை, அவர் ஏதோ பேசுகிறாரு, அது என்ன வார்த்தைன்னு கூட நமக்கு தெரியல. உடல் மொழியை மட்டும் வைத்து அவரை வந்து தவறாக பேசுவதும், ஒரு பெண்ணை, அதுவும் nadar பெண்ணை தான் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பாலிடிக்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வராங்கன்னா, ஒரு பெண்ணாக அவரை சித்தரித்து இங்கே கொண்டு வந்து பேசுகிறாங்க. அடுத்ததாக வந்து அவர் ஜாதியை கொண்டு வராங்க. இதே தமிழிசையை அவருடைய உடலை வந்து பாடி ஷேமிங் எத்தனை தடவை பண்ணியிருப்பாங்க. இதே திமுக பொது வெளியில் எத்தனை தடவை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னும் ஒருத்தர் பரட்ட பரட்டன்னு 10 தடவை பேசியிருப்பார் இவங்களை.
எவ்வளோ பாடி ஷேமிங் பண்ணியிருப்பாங்க. இவரை மட்டுமா, எல்லா பெண்களையுமே. என் குஷ்பு அவர்களை இவர்கள் பேச வேண்டாம். இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களை கருணாநிதி அவர்கள் பேசாததா? இவர்கள் பொதுவெளியில் பெண்களை எந்த அளவுக்கு இவங்க வந்து தரமாக நடத்துகிறாங்க, அவ்வளோ மோசமாக இவங்க பேசியிருக்காங்க. இவரோட உடல் மொழியை மட்டும் வச்சுக்கிட்டு amitsha வந்து கேவலப்படுத்திட்டார்னா முதல்ல வந்து அவங்க tamilisai வெளியில் வந்து அதை பற்றி எதுவுமே சொல்லலை. அவங்க பாட்டுக்கு அமைதியாக போகிறாங்க. ஏன்னா அது உங்களுடைய உட்கட்சி விவகாரம். அந்த உட்கட்சி விவகாரத்தில் இவங்க எதுக்கு தலையிட்டு இவ்வளோ குதிச்சிட்டு இருக்கிறாங்க?
இல்லை, அவங்க தான் சொல்லுவாங்க உட்கட்சி விவகாரம்னா அதை மேடையில கண்டிக்கணும்.
இருக்கட்டுமே, மேடையில் வந்து திமுக மேடையில் நடக்காத விஷயங்களா? திமுக மேடையில் நாம் பார்க்கலையா? திமுக மேடையில் இவர்கள் பேசுவது எல்லாம் நம்ம கேட்கலையா? எவ்வளோ பேரை பேசியிருப்பாங்க இவங்க. அதெல்லாத்தையும் அவங்கவுங்க கட்சி மேடையில் அவங்கவுங்க என்ன வேணாலும் பேசிக்கிறாங்கன்னு தானே எல்லாரும் விலகி போகிறாங்க. கருத்து சுதந்திரம் அதே தான் நான் திருப்பி சொல்கிறேன். கங்கனா ராவத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ரூல் வச்சீங்கன்னா tamilisaiக்கு எதுக்கு ஒரு ரூல் வைக்கிறீங்க? இங்கே அப்படிப்பட்ட மோசமான விஷயம் கூட நடக்கலையே. amitsha அவர்கள் ஏதோ பேசுகிறாங்க, அவ்வளோதான் எல்லாருக்கும் தெரியும். அது என்னன்றது கூட யாருக்குமே தெரியாது.
அப்ப tamilisai சொன்ன அதை போட்டிருந்த Twitter அப்படிங்கிறது சாட்டிஸ்ஃபையா இருந்துச்சா, தெளிவா இருந்துச்சா?
அது இருக்கணுமென்ற
இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு இடையில அவங்க கொடுத்தது சரியா இருந்துச்சா?
எனக்கு தெரிஞ்சு இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக கூட எனக்கு தெரியலை. அவங்க உட்கட்சியில் அவங்களை ஏதோ அவங்களுக்குள்ள என்ன வேணாலும் பேசிக்கலாம். அந்த பிரச்சனையினால நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? தமிழகத்துக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்லை இந்தியாவிற்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்லை அதனால் ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? இது ஒரு காசிப் மாதிரி இல்லையா? காசிப்பிங் மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த பார்த்து அவங்களுக்குள்ளே ஏதோ பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்கிறாங்க, அதோடு அவர்களே முடித்து கொண்டார்கள் அந்த பிரச்சனையை. இதற்குள் திமுக உள்ளே நுழைந்து அதை இன்னும் அசிங்கமாக்கியதுதான் மிச்சம். முக்கியமாக ஜாதிக்கு எதிராக பேசும் திமுக இதில் எப்படி ஜாதியை கொண்டு வந்தது? அவர் நாடார்ன்றது இன்னைக்கு தான் தெரிஞ்சுதா? அவர் தூத்துக்குடியில் எலெக்ஷனில் நிற்கும் போது உங்களுக்கு நாடார்னு தெரியலையா? அவரை வந்து அவருடைய உடலை வந்து மோசமாக விமர்சனம் பண்ணும்போது அவர் நாடார்னு தெரியலையா? இல்லை அவர் பெண்ணுன்னு தெரியலையா? இதெல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதையும் ஒப்பீடு என்ன பண்ணுறாங்க, பிராமணர் பெண்ணுன்னு சொல்லிட்டு nirmala seetharaman ஐ கொண்டு வர, ஒரு பிராமணர் பெண் நாடார் பெண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஜாதி அரசியலை வந்து முன்னெடுக்கும் போது எவ்வளவு கேவலமான விஷயமா இல்லை?
சரி, இதெல்லாம் உருவாகிற போது அதுக்கான விளக்கத்தை சரி tamilisai அவர்கள் தான் சொல்ல முடியல, பார்ட்டியில இருந்தாவது விளக்கம் சொல்லியிருக்கலாமே, இதான் நடந்துச்சு அப்படின்னு.
எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? இதை வந்து சாதாரண மக்களின் பிரச்சனை இதுவா? நம்முடைய அன்றாட பிரச்சனையில் இது இருக்கா? என்னங்க, தண்ணி வரல எங்கேயுமே, மழை பொய்த்து போயிருக்கிறது, விவசாயிகள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் தஞ்சாவூர் பக்கம் இப்போ போனீங்க, விவசாயிகள் சங்கம் உட்காந்துருக்காங்க போராட்டத்தில், எங்களுக்கு வந்து எதுவுமே செய்யலை இந்த அரசு அப்படின்னு சொல்லிட்டு. அதை நாம் பார்க்க மாட்டேங்கிறோம். எந்த பக்கமுமே ரோடு இல்லை, அதை பற்றி பேசுகிறோமா? போதை புழக்கம் அதிகமாயிட்டே இருக்குது, அதை பற்றி பேசுகிறோமா? குற்றங்கள் பெருகி கொண்டிருக்கிறது, அதை பேசுகிறோமா? ஏன்னா உள்கட்டமைப்பே வந்து சிதைஞ்சு போயிருக்கு நமக்கு. இதெல்லாத்தையும் வந்து நம்ம பேசாமல் உட்காந்துட்டு ஒரு மேடையில் ரெண்டு தலைவர்கள் ஏதோ பேசிட்டாங்கன்றதை பற்றி பேசிட்டு இருக்கோமே, இது என்ன மாதிரியான அரசியல்னு எனக்கு புரியலைன்றது தெரியும்
உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுடைய கோட்டையெல்லாம் தகர்ந்து விட்டது.
அப்படின்னு இவங்களா சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. கோட்டை தகர்ந்தது, இன்னும் அவர் தான் சிஎம்மாக இருக்கிறாரு. அங்கே வந்து ஓட்டை வந்து இழந்தது உண்மைதான். ஆனால் அது congress க்கு போகலை, எஸ்பிக்கு போயிருக்கு, உங்களுக்கு சமாஜ்வாடி பார்ட்டிக்கு போயிருக்கு.
ம் ம்
ஒரு அங்கே ஜாதி அரசியல் என்பது மிக அதிகமாக இருக்கும் ஒரு மாநிலம் அதுவுமே.
ம் ம்
அங்கே யாதவர் ஓட்டும் சரி, இஸ்லாமியர்கள் ஓட்டும் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து இவங்களுக்கு போயிருக்கு.
இல்லை, எல்லாம் சேரும்னு தெரியும்ல. நீங்கள் ராமர் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபிகேஷனில் அயோத்தியில் அவ்வளோ பெரிய ஆலயம் கட்டிய பிறகு எதிர்பார்க்கப்பட்ட இந்து ஓட்டு கிடைக்கல அப்படிங்கிறது பெரிய
இதுல இருந்து ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இந்துக்கள் எப்பயுமே செக்குலராக தான் இருப்பாங்க. அந்த இதுக்கு பதிலாக பாபரி மசூதியை கட்டியிருந்தோன்னு வச்சுக்கோங்க, இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து ஓட்டு வந்து எந்த கட்சி கட்டிச்சோ அவங்களுக்கு தான் போட்டிருப்பாங்க. இந்துக்கள் அப்படி கிடையாது. அதனால தான் இந்தியா இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் செக்குலர் கண்ட்ரியாக இருக்குங்க. ராமர் கோயில் கட்டினதுனாலே ஓட்டு போடுவாங்கன்றதெல்லாம் தவறு. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, ராமர் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தப்ப இதே எதிர்கட்சிகள் என்ன வச்சாங்க, ராமர் கோயில் அவசரமாக கட்டி திறந்துட்டீங்க, ஏன்னா இந்துக்கள் ஓட்டுக்காக செய்தார்கள் அப்படின்னு அவங்க ஒரு பிரச்சாரத்தை வைத்தார்கள். ஆனால் அது பொய்ன்னு தானே ஆயிருக்கு இன்னைக்கு. அப்படி எதுவும் இந்துக்கள் இல்லையே. இந்துக்கள் சிந்தித்து செயல்படுறவர்கள், யார் என்னன்னு பார்த்து தான் செய்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் கடுமையான நடவடிக்கைகள் நடந்தது அங்கே. இவர் யோகி அவர்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய கடுமையான நடவடிக்கை எடுத்தார். ஜாதி மதம் பார்க்காமல் அவர் நடவடிக்கை எடுத்தார். குற்றங்கள் குறைவதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை, நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, அதில் சில பேர் உயிரிழந்தார்கள். அந்த மாதிரி அப்புறம் நிறைய இடங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடங்களை எல்லாம் வந்து இழுத்து தள்ளினார்கள். இதெல்லாம் செய்யும் போது அது இதெல்லாம் பழகி போன மக்களுக்கு ஜாதி வாரியாக அதை தங்களுடைய ஜாதிக்கு எதிராக நடந்த மாதிரி சில விஷயங்களை எதிர்த்ததனால் வந்த விளைவுகள் தான். அதற்காக அவர் அதை செய்யக்கூடாதா, யோகி அவர்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஓட்டுக்காக ஆசை பரவாயில்லை பரவாயில்லை பரவாயில்லை, நாட்டு நலனுக்காக நாம் நிறைய தியாகங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும்.
ஓட்டு குறைஞ்சாலும் பரவாயில்ல.
இதே நம்ம தமிழ்நாடோட கம்பேர் பண்ணி பார்த்து கூட நம்ம பேசிக்கலாம். இங்கே வந்து நடவடிக்கை எடுக்க எத்தனை கோயில்கள் இங்கே இழுத்து தள்ளினாங்க, அப்படியும் நாங்கள் இந்துக்கள் எல்லாம் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்காங்க.
தனி தொகுதிகள் இந்தியா முழுவதும் ஒரு 131 தனி தொகுதிகள் இருக்கு. கடந்த முறை என்டிஏ பாஜக 77 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. ஆனால் இப்போ 55 இடங்கள்ல தான் பாஜகவுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. 22 தொகுதிகள் கடந்த முறையோட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஏன், எதனால தலித் ஓட்டு?
இந்த 22 இடங்களும் வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் இந்தியா முழுக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தனித்தொகுதின்றது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அதிகமாக இருக்குது, மகாராஷ்டிராவில் இருக்குது, ராஜஸ்தான், இந்த இடங்கள்ல இந்த 3 இடங்கள்ல தான் குறைஞ்சிருக்கு. ஏன்றதுக்கு இப்போ நான் சொன்ன அதே காரணங்கள் தான். எப்பயுமே வந்து இது மூணாவது முறையாக பாஜக நிற்கும் போது கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் இருக்கும். அது ஏற்கனவே இருக்கும் ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மனக்குறை இருக்கும், அதில் இங்கேயும் இருந்திருக்கு. ஆனால் அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், ragulgandhi அவர்கள் செய்த பிரச்சாரமும் கூட, அந்த வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், மாதத்துக்கு 8,500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்ன அந்த இது நம்ம பார்க்க தான் செய்தோம். அதில் அவங்க என்ன பண்ணுறாங்க, குறிப்பாக இந்த மாதிரி அதாவது மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் இருக்கும் இடங்களுக்கும் சரி, சிறுபான்மையினர் இடங்களுக்கும் அவங்க போயிட்டு ஒரு இதுவே கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் இதை வச்சுக்கோங்க வந்து இப்போ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமே.
அதனால தான் ஓட்டெலாம்
கண்டிப்பாக அது வந்து ஒரு கஷ்டப்படுறவங்ககிட்ட அதை போய் ஆசையை காமிச்சா அதை செய்ய தானே செய்வாங்க. ஒருவேளை அவங்க வந்தால் நமக்கு கொடுப்பாங்களோன்றது.
மக்களோட நிலைமையில இருந்து பார்க்கும்போது அது சரியாகத்தானே இருக்கிறது. ஆசையை தூண்டி விட்டது congress. அதை பார்த்து மக்கள் என்ன நினைச்சாங்க, சரி வந்தாங்கன்னா நமக்கு கிடைக்கும் அப்படின்றத போட்டிருக்காங்க. இந்த நீங்கள் சொன்ன தொகுதிகள் எல்லாமே அதில் வர்றது தான். மிகவும் பின்தங்கிய மக்கள்.
குறிப்பா அதே மாதிரி congress 19 இடங்கள்ல இருந்தாங்க 2019 இதே தனி தொகுதிகள். இந்த முறை 32 தொகுதிகள், அப்படி ஒரு டபுள் மடங்கு கூடியிருக்காங்கன்னா
அது காரணம் இந்த பிரச்சாரம் தான். இந்த பிரச்சாரம் தான் அது அதில் வந்து நின்னுது. அந்த தொகுதிகளில் தான் மக்கள் வந்து இப்போ வந்து காசு கேட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போ கொடுங்கன்னு சொல்லிட்டு போராட்டம்.
அப்ப அது மட்டும்தான் காரணங்கிறீங்களா?
அது மிகப்பெரிய காரணம். அது மட்டும் சொல்லலை, அது மிகப்பெரிய காரணமாக இருந்தது. அது மிகப்பெரிய காரணம் அது. ஏன்னா இங்கேயும் அதே தான், இதே திமுக அரசு இங்கே அதை தானே பண்ணுறாங்க. 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம், ஃப்ரீ பஸ் விடுறோம்னு சொல்லி தானே ஓட்டு வாங்கினாங்க இங்கே. அதே மாதிரி தான் அவங்க அங்கே. அப்போ மக்கள்கிட்ட வந்து நீங்கள் போய் இதை கொடுக்குறோம், காசு கொடுக்குறோம்னு சொன்னால் அவங்க ஓட்டு போட தான் செய்கிறாங்க. இதில் நம்மளுடைய ஜனநாயகத்தில் அது ஒரு பெரிய கேலி கூத்து, அது வேற விஷயம். காசு கொடுத்து ஓட்டு வாங்குவது என்பது நம்ம வந்து டைரெக்டாக காசு கொடுக்கறத விட இவங்க வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இது மக்களை ஏமாற்றும் செயல்தான். இதே இந்த இப்போ நீங்கள் சொன்ன இந்த 20 தொகுதி அதிகமாக வந்திருக்கிறது, அடுத்த எலெக்ஷனில் நம்ம பார்க்கணும். இந்த 20 தொகுதி அவங்க கிட்ட தான் இருக்குதா, இல்லை ஏமாந்த மக்கள் வந்து மாற்றி போடுகிறார்களா என்பதை அடுத்த எலெக்ஷனில் தெரிஞ்சிடும்.
rss க்கும் பாஜகவுக்கும் என்ன பிரச்சனை? நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய கருத்துக்கள் சமீபத்துல மோகன் பகவத்தும் அதனுடைய ஆர்கனைசர்லையும் சொல்லியிருந்தாங்க. பாஜகவை கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்களா அப்படின்னு இருக்கு.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது rss ஓட ஒரு பொலிட்டிக்கல் விங்குன்னு சொல்லுவாங்க, அதோடைய அரசியல் பிரிவு அப்படி தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்
பெருசாக பாஜகவுக்கு இப்போ அதுலேயே நிறைய பிரிவுகள் இருக்குது. இப்போ சேவா பாரதி அந்த மாதிரி, சம்ஸ்கார பாரதி அந்த மாதிரி பிரிவுகள் நிறையா இருக்கும். ஆர்ட் அண்ட் கல்ச்சுரல் விங் இருக்கும், சோஷியல் சர்வீஸ்க்குன்னு ஒன்று இருக்கும், அந்த மாதிரியெல்லாம். அதில் அரசியல் பிரிவாகத்தான் பாஜக செயல்படுகிறது. ஆனால் தாய் கழகம் என்பது rss தான். அவங்க எப்பயுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து சில விஷயங்களை அறிவுறுத்தி கொண்டே இருப்பார்கள். அப்படி தான் பாஜகவுக்கும் அறிவுறுத்துவாங்க. பாஜகவுக்கு மட்டும் இல்லை, பாஜக என்னும் அரசியல் கட்சிக்கு மட்டுமல்ல, எல்லா பிரிவுகளுக்கும் ஒரு அறிவுறுத்தல் வந்து கொண்டே இருக்கும். வருடா வருடம் வரும்.
ம்
அதில் சில பிரச்சனைகள் நடந்தாலும் நேரடியாக சொல்லுவாங்க. இதில் என்னென்னா, பாஜக என்பது ஒரு அரசியல் பிரிவாக இருக்கிறதுனால அவங்க சொல்கிற அறிவுரைகள் வெளியே தெரியுது.
ம்
ஆனால் மற்றவங்களுக்கு சொல்கிறது வெளியில் தெரியாது. ஏன்னா அதை பற்றி மக்களுக்கு கவலை இல்லை.
ம்
இப்போ மோகன் பகவத்ஜியை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது சரியா தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முதல் முறை அல்ல. இதற்கு முன்னாடியும் 2-3 தடவை இந்த மாதிரி அவர் அறிவுறுத்தி இருக்கிறார்.
இல்ல, அந்த அறிவுறுத்தல்ல இருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் கடுமையா இருக்கு. இன்னும் சொல்ல போனா, கண்ணியத்தை கடைபிடிப்பவரே உண்மையான மக்கள் சேவகர், பணியில் நல்லொழுக்கத்தை பின்பற்றுபவர்கள் அப்படிலாம் சொல்லும்போது யார அப்ப கண்ணிய குறைவா யாராவது இருக்காங்க அப்படிங்கிறது
கண்டிப்பாக அவங்க சொன்னதுல என்ன தவறு இருக்குன்னு எனக்கு தெரியலை.
அப்ப யாரை குறி வச்சு சொல்றாங்க?
அப்படி குறிப்பாக அவர்கள் யாரையும் குறிவைக்கவில்லை. பொதுவாக இருக்கும்
ஏதோ தவறு நடந்திருந்தா மட்டும்தான். அப்ப பாஜக தவறான வழியில நடக்குது அப்படிங்கிறதுனாலதான் அங்க திருத்துறாங்க. சரியான பாதையில போகுதுன்னு அங்க திருத்தி இருக்க மாட்டாங்கல்ல.
இல்லை, பாஜகவில் இருக்கும் சிலர் தவறான பாதையில் போவதைத்தான் பார்த்து தான் அவர்கள் சொல்றாங்க. அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லா பாஜகவினரும் அப்படியே ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்கன்றதெல்லாம் நான் சொல்ல வரல. அதில் சில பேர் தவறான பாதையில் போவதை பார்த்து தான் அவர்கள் அறிவுறுத்துகிறார். இன்னொரு அவர் சொன்ன அறிவுரையில் தவறு எதுவும் இருக்கிறதாக நான் எனக்கு தெரியலை. இதே வந்து நான் இப்படி சொல்லலாம்,
அவர் சொன்னதை ஏற்றுக்கொள்றோம் அப்படின்னு பாஜக எங்கேயுமே சொல்லலை. இன்னும் ஜேபி நட்டா கூட சொல்றாரு இல்லையா, பாஜக தனிவழி அப்படின்லாம் தேர்தலுக்கு முன்னாடியே 2 மாதத்துக்கு முன்னாடி சொன்ன.
சொல்ல மாட்டாங்க. இப்போ அவரோட அறிவுரைக்கு அப்புறம் யாரும் எதுவும் அதை பற்றி விமர்சனம் செய்திருக்கிறார்களா என்று நீங்களே போய் பார்க்கலாம். யாரும் செய்ய மாட்டாங்க. அது வந்து நல்லபடியாக தான் எடுத்துக்குவாங்க யாராக இருந்தாலும்.
அப்ப நட்டா சொன்னதை எப்படி எடுத்துக்கிறது?
தனி வழி என்று சொன்னது அவர் அரசியல் கட்சியாகத்தான் சொன்னார். RSSலேருந்து நாங்கள் தனியாக போவோம்லாம் அவர் எதுவுமே சொல்லலை. அவரே அதிலிருந்து வந்தவர் தான். அது அப்படியெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி எதுவும் சொல்ல, ஒரு அரசியல் கட்சிகளில் நாங்கள் எங்களுடைய வழி தனி வழி என்று தான். இன்னொன்று இவர் சொன்ன வந்து அறிவுரையில் என்ன சொல்றாரு, கண்ணியமாக நடக்கணும், மக்களிடம் வந்து நல்லபடியாக பழகணும், இப்படி தான் அவர் வந்து அறிவுரை சொல்லியிருக்கார். இது ஒரு நல்ல விஷயம் தானே. பாஜக என்னும் அரசியல் கட்சியையும் அறிவுறுத்துவதற்கும் கண்டிப்பதற்கும் ஒரு கழகம் இருக்கிறது என்றால் நல்ல விஷயமாகத்தான் பார்க்கிறேன். இங்கே நம்ம ஊர்லேயும் இருக்குங்க, திக திமுக அப்படின்னு இருக்கு. திக தான் தாய் கழகம், அதிலிருந்து வந்தது தான் திமுக. இவர்கள் என்ன மாதிரியான அறிவுரைகளை திமுகவுக்கு கொடுக்குறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். திகாவால் திமுக ஒரு வார்த்தை பேச முடியாது இன்றைக்கு வரைக்கும். என்ன தவறு செய்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இப்படி ஒரு கட்சியை வந்து கண்டிப்பிக்கிறாங்கன்னா அதை நம்ம வரவேற்று தான் ஆக வேண்டும். ஏன்னா அரசியல் என்பது வந்து எல்லா டைமுமே வந்து எல்லா நேரமுமே நல்லவர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளை கொடுப்பதில்லை. தவறுகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
இல்ல, பாஜக தன்னுடைய பேச்சுக்கள்ல அதனுடைய தரம் தாழ்ந்து இருக்கிறதா? ஏன்னா இந்த வார்த்தைகள்லாம் அவங்க குறிப்பிட்டு சொல்றாங்க RSSல.
இப்போ
அப்ப அது தலைமையை, ஏன்னா தேர்தல் நேரத்துல பாஜகவினர் எடுத்து வைத்த அந்த பிரச்சார வியூகம்லாம் பெரும் அளவுல விமர்சிக்கப்பட்டுச்சு. அதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு தான் RSS பேசுதா? அப்படின்னு அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்த amitsha, modi போன்றவர்களை குறிவைத்து பேசுறாங்களா?
தேர்தல் என்பது ஒரு போர்க்களம் மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா முதலில் இருந்தது மாதிரி இல்லை. இப்போ வந்து அது ஒரு போர்க்களம் மாதிரியாக ஆயிட்டிருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து அதில் போட்டியாக பார்க்காமல் ஒரு போராகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஜெயிப்பவருக்கு மட்டும்தான் அங்கே வந்து எல்லா விதமான தகுதிகளையும் கொடுக்கப்படும், அவருக்கு மட்டும்தான் எல்லா விதமான சலுகைகளும் கிடைக்கும், அவர்தான் அங்கே வந்து பெருசாக பேசப்படுவார். அப்படி பார்க்கும்போது பாஜக ஜெயிக்க வேண்டும் என்பது ஒரு கடுமையான சூழலில் இருந்தாங்க. இப்போ RSS இப்போ பேசுகிறாங்க, இதுவே பாஜக தோத்து வெளியில் வந்துட்டு congress அரசு அமைத்திருந்தால் RSS ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா RSS என்பது ஒரு சமுதாய அமைப்பு, சோஷியல் அமைப்பு, சோஷியல் சர்வீஸ் அமைப்பு. அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் பாஜக அதுக்கு கீழே வந்து போராட வேண்டியிருக்கும் திருப்பி தங்களுடைய இடத்தை தக்க வைப்பதற்கு. அங்கே பாஜக போராடும் போது சில இடங்களில் பேசும்போது எதிரணியினர் என்ன பேசுவாங்களோ அதுக்கு பதிலடி கொடுத்தா தான் இவங்க ஜெயிக்க முடியும். அதில் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லணும்னா ஒரிசாவை சொல்லலாம். நீங்கள் பேசும்போதே எனக்கு அது தெரியுது. ஒரிசாவை பற்றி பேசும்போது ஒரிசாவில் அவர்கள் செய்த பிரச்சாரம் தவறு அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவர் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அந்த பாண்டியன் அவர்களை பற்றி பேசினதாக இருக்கட்டும், இல்லை இவர் நவீன் பட்நாயக்கை பற்றி, அங்கே வந்து உங்களுக்கு தேர்தலில் மக்களிடம் எதை பேசினால் ஓட்டு வாங்க வேண்டுமோ அதைத்தான் அவர்கள் செய்தார்கள்.
நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி மேடம்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி நம்ம சந்திக்கலாம். நன்றி.